சோம்பேறித்தனம்னா என்னென்னா, பேசாமல் இருக்கிறது தான் சோம்பேறித்தனம். அதாவது யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறது, அதுதான் சோம்பேறித்தனம். பேசுகிறது தான் உழைப்பே. ஒரு எளிமையான வாழ்க்கை, எளிமையான உழைப்புன்னா என்னென்னா பேசுவது தான். பேசணும், அதுதான் உழைப்பு. பேசாமல் இருக்கிறது பாருங்கள், அதுதான் சோம்பேறித்தனம். இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு இடையில அவங்க நிறைய பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. சும்மா சாப்பிட்டீங்க, சாப்பிட்டியா அப்படி இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. ரொம்ப பேசிக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, இன்னுமா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் தான் பேசிப்பாங்க. உட்காந்து கதை பேச மாட்டாங்க. எதையாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க நிறைய கணவன் மனைவிலாம். அதுதான், அது வந்து சோம்பேறித்தனம். பேசுகிறது தான் உழைப்பு. ஒரு காதலில் எது உழைப்பு அப்படின்னா, ஒரு குடும்பம் சார்ந்த, தாம்பத்தியம் சார்ந்த, காதல் சார்ந்த உழைப்பு எது அப்படின்னா பேசுவது தான். பேசாத காதல் வந்து சோம்பேறித்தனமான காதல். அதனால் பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கணும். நீங்கள் பேசலைன்னா அந்த உறவு மேலே ஒரு வெறுப்பு வரும். நீங்கள் பேசினா மட்டும்தான் உங்கள் மனைவி மேலே உங்களுக்கு காதல் வரும். பேசுவதற்காக நேரம் ஒதுக்கணும். உங்கள் கணவன் மேலே மனைவிக்கு எப்போ காதல் வரும்னா பேசினா தான் காதல் வரும். வெறும் உடலுறவு மட்டுமே வச்சுப்பாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் உடலுறவு மட்டும் 2 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து காதல் கிடையாது. அதில் வந்து வெறுப்பு தான் இருக்குது. பேசாத காதல் சோம்பேறித்த வெறுப்பான காதல் தான் அது, வெறுப்பு நிறைந்த காதல். அது மாதிரி எப்படி பேசினா தானே நட்பு, நட்புன்னா பேசணும். அது மாதிரி தான் காதலும். இப்போ நட்பு என்றால் பேச வேண்டும். பேசலைன்னா அது அங்கே நட்பே இல்லைன்னு தான் அர்த்தம். அங்கே வெறுப்பு வந்துடும். அதனால் ஒரு கணவன் மனைவி ஒருவருக்கு ஒரு அன்பாக இருக்கணும் அப்படின்னா வெறும் வேலை தவறாமல் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி, 2 நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வச்சுக்கிட்டால் மட்டும் போதும், பேச வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு. பேசணும், கண்டிப்பாக பேசினா தான் அந்த பாசமே வரும். அதனால் பேசாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் சோம்பேறித்தனம். அப்போ இந்த உலகம் பார்த்திங்கன்னா பேசுவதற்கு ஆர்வமாக இல்லை. இந்த உலகத்தில் மக்களில் பெரும்பாலானோர் பேசுகிறதுக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் இவங்க உழைப்புங்கிற பேரில் கடினமாக பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கிறாங்க. அது வந்து சோம்பேறித்தனம், அது வந்து உழைப்பாகாது. தொழிலில் இத்தனைக்கும் பேசவே கூடாது. தொழிலில் வந்து இயற்கை விதிமுறைப்படி பேசவே கூடாது தொழில் செய்யும்போது. ஆனால் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் பேசாமல் தொழில் செய்ய முடியாது. அந்த மாதிரி தொழில் வந்து அடிமைத்தனம் நிரம்பியதாக மாறிடுச்சு. மற்றவங்கள வேலை வாங்குறது, மற்றவங்களால் வேலை வாங்கப்படுவது, இது ஒரு செயற்கையான நடைமுறை. இயற்கை விதிமுறைப்படி யாரு கீழே இருந்தும் நம்ம வேலை பார்க்கக்கூடாது, யாரும் நம்மளை வேலை வாங்கக்கூடாது. நமக்கிடையே யாரையும் வேலை வச்சுக்கூடாது, நம்மளும் யாரு கீழே இருந்தும் வேலை பார்க்கக்கூடாது. தனித்தனியாக வேலை பார்க்கணும், தன்னந்தனியாக வேலை பார்க்கணும். அதுக்கேற்றாற் போன்ற வேலை வந்து விவசாயம். விவசாயத்தை மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். அதுவும் எளிதான இயற்கையான விவசாயத்தை மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நாம் செய்கிற வேலைகள் வந்து பிறரை வேலை வாங்கணும், ஒரு ஒற்றுமையாக இருந்து வேலை பார்க்குறாங்க. ஒற்றுமையாக இருந்து வேலை பார்க்கிறார்கள். அதனால் பிறரிடம் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிறரை வேலை வாங்கி பிறரால் வேலை வாங்கப்படுகிற நடைமுறை இன்றைக்கி இருக்குது. ஆனால் வந்து இயற்கை விதிமுறைப்படி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து தொழில் என்பது தனித்தனியாக தன்னந்தனியாக விவசாயம் செய்வது தான். யாரும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது, யாராலையும் வேலை வாங்கப்படக்கூடாது. நீங்கள் தான் உங்களுக்கு முதலாளி, நீங்கள் தான் உங்களுக்கு தொழிலாளி. நீங்களே உங்களை வேலை வாங்கிக்கணும். முதலாளியும் நீங்கள் தான், தொழிலாளியும் நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் போய் வேலையை பார்த்துட்டு தொழிலை செஞ்சுட்டு வந்துடணும். அப்போ தொழிலில் வந்து பேசக்கூடாது, தொழில் செய்யும்போது பேசக்கூடாது. ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசம் என்பது இருக்காது. தொழில் செய்கிற ஒரு இடத்துல போனீங்கன்னா அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு அன்பு பாசம் உறவு முறைக்கு இடமே கிடையாது. அப்போ அந்த இடத்துல பேசவே கூடாது. ஏன்னா பேச்சுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. நம்ம வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுகிறோன்னா அந்த வார்த்தையில் அன்பு இருக்கணும். எந்த ஒரு வார்த்தை நாம் பயன்படுத்துகிற எந்த ஒரு வார்த்தையிலையும் அன்பு இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும், ஒரு உறவு முறையை எதிர்பார்க்கிற ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். வெறுப்போட உறவு முறைக்கு எதிரான வெறுப்போட நம்ம பேசவே கூடாது. அதனால தான் தொழில் செய்கிற இடத்துல நீ பேசாத, தொழில் செய்கிற இடத்துல உனக்கு பாசமே இருக்காது, அன்பே இருக்காது, உறவு முறைக்கு மதிப்பே இருக்காது, உறவு முறையே ஏற்பட வாய்ப்பே கிடையாது தொழில் செய்கிற இடத்துல. அதனால தான் நீ தொழில் செய்கிற இடத்துல பேசாத. ஆனால் நம்ம இப்போ வந்து இயந்திர அறிவியல் உலகில் தொழில் செய்கிற இடத்துல மக்கள் பேசுகிறாங்க. அந்த பேச்சில் அன்பு கிடையாது, வெறுப்பு தான் இருக்கும். அன்புக்கு எதிரான ஒரு மனப்பான்மை தான் இருக்கும். அப்போ பேசுகிறத வந்து நம்ம வந்து அன்பு இல்லாமல் பேச பழகக்கூடாது. அன்பு இல்லாமல், பாசம் இல்லாமல், அக்கறை இல்லாமல் பேச பழகக்கூடாது. அதனால தான் தொழில் செய்கிற இடத்துல பேசக்கூடாது என்கிற விதிமுறைக்கே காரணம். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம பேசித்தான் ஆகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தொழில் செய்கிற இடத்துல மக்கள் பேசித்தான் ஆகணும். இது வந்து அப்படிப்பட்ட ஒரு வேலை, அப்படிப்பட்ட தொழிலாக இருக்குது. ஒற்றுமையாக கூட்டாக செய்கிற ஒரு தொழிலாக இருக்குது. ஒரு தொழிலில் நம்ம ஒற்றுமையெல்லாம் இருக்கக்கூடாது. தொழிலில் வந்து தனித்தனியாக தான் இருக்கணும். தொழிலில் ஒற்றுமை என்பது கூடாது. எங்கே ஒற்றுமை இருக்கணும்னா தொழிலுக்கு வெளியில், தொழில் செய்து விட்டு வெளியில் வரணும்ல, குடும்ப உறவுகளில் அங்கே தான் ஒற்றுமை இருக்கணும். அங்கே தான் பேசணும். எங்கே ஒற்றுமை இருக்கோ அங்கே தான் நம்ம பேசவே செய்யணும். எங்கே பாசம் இருக்கோ, எங்கே அன்பு இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம பேசவே செய்யணும். பாசம் இல்லாத இடத்துல, அன்பு இல்லாத இடத்துல நம்ம பேசக்கூடாது. அப்போ வந்து குடும்பம்னா அங்கே பேசணும், தொழில்னா பேசக்கூடாது என்கிற நடைமுறை. இது போன்ற இயற்கை விதிமுறையெல்லாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உலகம் என்பது செயற்கையான விதிமுறையை அடிப்படையாக கொண்டது. இயற்கைக்கு எதிரான விதிமுறைகளை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். அப்போது பேசுகிறது தான் வந்து உழைப்பு. பேசாமல் இருக்கிறோம் பாருங்கள். வீட்டில் வந்து நீங்கள் பேசலை அப்படின்னா அது வந்து சோம்பேறித்தனம். அங்கே வெறுப்பு தான் அதிகமாகும். சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா உறவு முறை மீது உள்ள வெறுப்பு தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம்.
ஒருத்தன் வந்து பேசவே இல்லை அப்படின்னா அவனுக்கு வந்து உறவு முறை மேலே வெறுப்பு அதிகமாக இருக்குது. ஒருத்தர் நிறைய பேசுகிறாரு அப்படின்னா, அதாவது தொழிலில் கிடையாது, தொழிலில் பேசுகிறதுக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. தொழிலில் ஒருத்தர் நிறைய பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு வெறுப்பு தான், உறவு முறை மேலே அவருக்கு வெறுப்பு தான் இருக்குதுன்னு அர்த்தம். தொழிலில் நிறைய பேசுகிறார் அப்படின்னா உறவு முறை மேலே அவருக்கு வெறுப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதுவே வீட்டுக்கு வந்து ஒருத்தர் அமைதியாக இருக்கார், வீட்டுக்கு வந்த அப்புறம் யார்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறார், மனைவிட்ட பேச மாட்டேங்கிறார், கணவன்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகள்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அதிகமாக அமைதியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கும் வந்து வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம். உறவு முறை மேலே வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டோமா அல்லது தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியில் வந்துட்டோமா, அப்போது நண்பர்கள்ட்ட பேசணும், வீட்டில் உள்ளவங்ககிட்ட பேசணும், பேசுவதற்காக நேரம் செலவிட வேண்டும். அதுதான் வந்து ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு உழைப்பு. நீங்கள் பேசலை, வீட்டுக்கு வந்த பிறகு நான் தனியாக தான் இருப்பேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னா அது சோம்பேறித்தனம். உறவு முறை மேலே நமக்கு வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம்னால என்னென்னா உறவு முறை மீது உள்ள வெறுப்பு, மனுஷங்க மேலே உள்ள வெறுப்பு தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம். அதனால் நம்ம பேசணும், பேசுவதற்காக நேரம் செலவிடப்பட வேண்டும் வீடுகளில் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நடைமுறை. அதனால் பிடிச்சிருந்தா தான் பேச முடியும், பிடிச்சவங்க கிட்ட தான் பேச முடியும். பிடிக்காதவங்க, அதனால் குடும்பம்னு வரும்போது பிடிச்சவங்களோட வாழணும், பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும். ஏன்னா பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. பிடிக்காதவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேசுகிறதுலே வெறுப்பு வந்துடும், பேசுகிறதே உங்களுக்கு பிடிக்காது. அப்போ நீங்கள் அமைதியாகிடுவீங்க, சோம்பேறி ஆகிடுவீங்க. அமைதியாக யார் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து உங்கள் மனைவிட்டையோ கணவன்கிட்டயோ நீங்கள் பேசலை அப்படின்னா, பேசுவதற்கு நேரம் செலவிடப்படவில்லை என்றால் ஒரு மணி நேரமாக பேசணும். அப்போ தான் அந்த உறவில் உங்களுக்கு ஆர்வமே வரும். உங்கள் மனைவியை நீங்கள் நேசிக்கணும்னா ஒரு மணி நேரம் பேசணும் தினமும். அப்படி நீங்கள் பேசலைன்னா உங்கள் மனைவி மேலே உங்களுக்கு வெறுப்பு வந்துடும். அப்போ அந்த வெறுப்பை விரட்டணும்னா நீங்கள் பேசணும். உங்கள் கணவன் மேலே உங்களுக்கு அன்பு வரணும் அப்படின்னா உங்கள் கணவன்கிட்ட தினமும் ஒரு மணி நேரமாக உட்காந்து பேசணும். சும்மா ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு கிடக்கணும். அது என்ன பண்ண, என்ன பண்ண, அந்த படம் பார்த்தியா, அந்த படம் ஏதோ ஒன்று ஃப்ரெண்ட்ஸு ஏதோ ஒன்று நான் உன்னை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி எதையாவது பேசணுங்கிறக்காகவே ஒரு மணி நேரம் பேசினா அந்த வெறுப்பு போயிடும். இல்லைன்னா நீங்கள் இதை விட முக்கியமான வேலை பேசுகிறதெல்லாம் அந்த அளவுக்கு முக்கியமான வேலை கிடையாது, அதை விட எனக்கு ஏகப்பட்ட முக்கியமான வேலை இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உறவில் வெறுப்பு வந்துடும். அந்த மனைவி மேலே வெறுப்பு வந்துடும், கணவன் மேலே வெறுப்பு வந்துடும், பிள்ளைகள்கிட்ட பேசலைன்னா பிள்ளைகள் மேலே வெறுப்பு வரும். நீங்கள் யார்கிட்டலாம் பேசுகிறீங்களோ அவங்கள தான் நீங்கள் நேசிக்கிறீங்க. நீங்கள் யாரிடமெல்லாம் பேசுகிறீர்களோ அவர்களைத்தான் உங்களால் நேசிக்கவும் முடியும். யார்கிட்டலாம் நீங்கள் பேசலையோ அவங்களெல்லாம் நீங்கள் வெறுக்க தான் செய்வீங்க. அது இது அப்போது நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா, அன்பு செலுத்துறீங்கன்னா அதுக்கான அடையாளம் என்ன? பேசுகிறீங்க, பேசணும். பேசலைன்னா பேசலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு அன்பு இல்லை, பாசம் இல்லை என்று பொருள். வெறுப்பு தான் இருக்குன்னு அர்த்தம். அதனால் மனுஷங்களை நேசிக்கணும்னா மனுஷங்கிட்ட பேசணும். ஸோ அப்படி இல்லாமல் மனுஷங்கிட்ட பேசாமல் நான் மனுஷங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு வகையிலேயே இப்போ பேசித்தான் ஆகணும். பேசுகிறது ரொம்ப முக்கியம். பேசுவது தான் உழைப்பு, பேசாமல் இருப்பது சோம்பேறித்தனம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது குடும்பத்தில் எது சோம்பேறித்தனம், எது உழைப்பு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் பேசாமலே இருக்கார், வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவருக்கு வீட்டில் உள்ளவங்க மேலே பாசம் இல்லை, வெறுப்பு தான் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். வெறுப்பை விரட்ட பேச வேண்டும். பேசினால் வெறுப்பு விரட்டப்படும். அப்படின்னா இந்த உலகத்தில் உழைப்புன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கானு. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தினமும் 12 மணி நேரம் உழைக்கிறாங்க, கடின உழைப்புன்னு வேறு சொல்லிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து அன்பாக பேச மாட்டேங்கிறாங்க. அன்பாக பேசுவதற்கு இவர்களுக்கு நேரமே இல்லை. வீட்டில் உள்ளவங்ககிட்ட பேசுறதுக்கு நேரமே இல்லை. அப்போ எல்லாமே மக்கள் எல்லாமே சோம்பேறியாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு அன்பை வெளிப்படுத்துவதில் மக்கள் எல்லாமே சோம்பேறி ஆயிட்டாங்க. மனுஷங்க எல்லாருமே அன்பை வெளிப்படுத்துவதற்கு சோம்பேறி ஆயிட்டாங்க. அன்பை வெளிப்படுத்துவதற்கு நேரமே இல்லை. வீட்டுக்கு வந்தாலும் நம்ம டிவி பார்க்க தான் தோணுது, டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது தான் தோணுதே தவிர ஒரு புருஷன் பொண்டாட்டியும் பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனமான உலகம். அன்பை வெளிப்படுத்துவதற்கு சோம்பேறியாக இருக்காங்க. அன்பை வெளிப்படுத்துகிற அந்த உழைப்பு இருக்குது பாருங்கள், அது பேசுகிறது தான். கணவன் மனைவி பேசுகிறது தான் அன்பை வெளிப்படுத்துகிற பேச்சு. அப்பா அம்மா பிள்ளைகள் சேர்ந்து ஒன்றா உட்காந்து பேசுகிறது, இதுதான் ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு அடிப்படையான உழைப்பு. இது இல்லையா, நீ ஒரு குடும்பமாக உட்காந்து அப்பா அம்மாவும் பேசிக்கிறது கிடையாது, பிள்ளைகள் பேசிக்கிறது இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் வந்து சோம்பேறித்தனத்தில், அந்த குடும்பத்தில் சோம்பேறித்தனம் இருக்கிறது என்று பொருள். அது வந்து இந்த உலகத்தில் உழைப்புன்னா என்னன்னு தெரியாமல் போய் ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறது 12 மணி நேரம் உடனே கடின உழைப்பாளி. ஆனால் அவர் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே பேச முடியாது. வீட்டுக்கு வந்தாலும் அவர் தொழிலை பற்றி தான் யார்கிட்டயா பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் தன்னை பற்றி நினச்சிப்பார், நம்ம நிறைய பேசுகிறோன்னு வேறு நினச்சிப்பார். எவ்வளோ ஒரு மாயையான நம்பிக்கை பாருங்கள், தவறான நம்பிக்கை இது. அப்போ உழைப்புன்னா என்ன? பேசுகிறது தான். ஒரு அன்பு சார்ந்து நீ பேச வேண்டும். அன்பை அடிப்படையாக கொண்டு, அன்பை எதிர்பார்த்து, அன்பை கொடுப்பதற்காக பேச வேண்டும். மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டயோ பிள்ளைகள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ பணத்தை எதிர்பார்க்காம நீ பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான உழைப்பு, அடிப்படையான உழைப்பு. அதுக்காக தான் நம்ம வாழ்கிறோம். இந்த உலகத்தில் நாம் ஏன் வாழ்கிறோம் அப்படின்னா பணத்துக்காக வாழலை, அன்புக்காக தான் வாழ்கிறோம். பிறரை நேசிப்பதற்காக வாழுகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்காக பேசுகிறோமா? பிறரை நேசிப்பதற்காக பேசுகிறோமா? பேசுவதற்காக நேரம் செலவிடுகிறோமா? அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா நாம் ஒரு சோம்பேறி. நீ என்ன தான் பணத்தை சம்பாதிச்சாலும், என்ன தான் நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக 12 மணி நேரம் 18 மணி நேரம் உழைச்சாலும், அப்படி நிறைய நீ பேசி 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 நிறைய பணத்தை சம்பாதிச்சாலும், நீ வீட்டில் வந்து உன்னுடைய குடும்பத்தாரிடம், உன்னோட கணவனிடம், மனைவியிடம், பிள்ளைகளிடம், அப்பா அம்மாக்கிட்ட, நண்பர்கள்ட்ட பேசுவதற்கு, சும்மா அன்பை எதிர்பார்த்து பேசுவதற்கு நீ நேரம் ஒதுக்கவில்லை என்றால் நீ ஒரு சோம்பேறி. நீ வாழ்வதில் அர்த்தமே இல்லை. அதனால் நம்ம வாழ்கிறது எதுக்காக? அன்புக்காக தான் வாழ்கிறோம். அன்பை வழங்குவதற்கும் அன்பை பெறுவதற்காகத்தான் நம்ம வாழ்கிறோம். அப்படி இருக்கும்போது அது எப்படி பெறப்படுகிறது? பேசுவதன் மூலமாக தான் பெறப்படுகிறது. அன்பு சார்ந்து நீங்கள் பேச வேண்டும். பிள்ளைகளோடு, பிள்ளைகளை கொஞ்ச வேண்டும். மனைவி, கணவன் இவர்களெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசணும். ஒரு கணவனும் மனைவியும் வந்து காதல் பண்ணணும். காதல் பண்ணுறதுனா என்னது? அந்த பேசுகிறது தான். ஏதாவது உட்காந்து பேசுங்க, ஏதாவது பேசிக்கிட்டே போங்க, அதுதான் காதல். அந்த மாதிரி பேசலை அப்படின்னா நீங்கள் ஒரு சோம்பேறி காதலர்கள், சோம்பேறித்தன காதலர்கள் நீங்கள்லாம். அந்த மாதிரியான ஆட்கள் யாருன்னா சோம்பேறித்தன காதலர்கள். அவங்க வாழ்க்கையை வாழணும், வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா ஒரு கணவன் மனைவி உட்காந்து பேசணும், ஒரு காதலர்கள் உட்காந்து பேசணும், நண்பர்கள்ட்ட பேசணும், பிள்ளைகள்கிட்ட பேசணும், தாத்தா பாட்டிகள்கிட்ட பேசணும். அதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. அதை பேசிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிற அந்த இதே கிடச்சிரும். நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க, நான் எவ்வளோ தான் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டேன், ஆனால் எனக்கு அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரியான உணர்வே வரல, அந்த திருப்தியே எனக்கு வர மாட்டேங்குது. ஏன்னா நீ வந்து அன்பை எதிர்பார்த்து நீ யார்கிட்டையுமே பேசுகிறதே கிடையாது. ஒரு கணவன்கிட்டயோ மனைவிகிட்டயோ பிள்ளைகள்கிட்டயோ அப்பா அம்மாக்கிட்டேயோ நண்பர்கள்ட்டையோ ஒரு அன்பை எதிர்பார்த்து சும்மா ஒரு மணி நேரம் தினமும் நீ பேசணும் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து அதுக்காக பேசுவதற்காக செலவிடப்பட வேண்டும். அப்போ தான் அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறோம் நாம். அன்பு என்பது நமக்கு கிடைக்கிது, நாமளும் பிறருக்கு அன்பை கொடுக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு அப்போ தான் வரும். அப்போ தான் வாழ்க்கையை அனுபவிக்கிற அந்த இது வந்து அந்த வாழ்க்கையை அனுபவிப்பதாக அப்பொழுது தான் நாம் உணர்வோம்.